இந்த புகைப்படத்தில் இருப்பவருடைய பெயர் ரேணுகா ராமகிருஷ்ணன். அப்போது ரேணுகாவுக்கு பதினாறு வயது. கும்பகோணம் மகாமக்குளம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த பகுதியை கடந்து போகும் எல்லோருமே மூக்கை பொத்திக் கொண்டு சென்றனர். அவர்கள் முகத்தில் அருவருப்பு தெரிந்தது. புண்ணியமே போச்சு, குளத்தை முழுக்க சுத்தம் பண்ணணும் என்று சிலர் முணுமுணுத்தனர். ஓரிடத்தில் மக்கள் கூட்டமாகவும் கூடியிருந்தனர். அந்த இடத்தை நோக்கி ரேணுகா வேக வேகமாக சென்றார். அங்கே அவர் கண்ட காட்சி மனதை பதபதைக்கச் செய்தது. மகாம குளத்தின் படிக்கட்டில் பெரியவர் ஒருவரின் பிணம் கிடந்தது. அவரின் கையை குளத்தின் நீர் தழுவி கொண்டிருந்தது. அவரின் உடல் ஆடையின்றி காணப்பட்டது. அங்கே கூடியிருந்த பலரும் குளத்தின் புனிதமே கெட்டுப்போய்விட்டது என்று சொன்னார்களே தவிர யாருக்கும் இறந்து கிடந்த மனிதர் மீது கொஞ்சம் கூட பரிதாபமே வரவில்லை. காரணம், இறந்து கிடந்தவர் கைகால் விரல்கள் எல்லாமே சூம்பி போன ஒரு தொழுநோயாளி. படிக்கட்டில் வேக வேகமாக இறங்கிய ரேணுகா தன் துப்பட்டாவை எடுத்து அந்த பெரியவரின் உடல் மீது போட்டு அவருடைய மானத்தை முதலில் காத்தார். அங்கே கூட்டமாக கூடி நின்றிருந்த அனைவருமே ரேணுகாவை வினோதமாக பார்த்தார்கள். யாராவது உதவி பண்ணுங்களேன், இவரை இங்கிருந்து தூக்கிட்டு போயிடலாம் என்று அங்கே நின்றிருந்தவர்களிடம் ரேணுகா கோரிக்கையும் வைத்தார். ஒருவருமே முன்வரவில்லை. சிலர் விலகி போனார்கள். உனக்கு எதுக்குமா இந்த வேண்டாத வேலை என்று சிலர் இலவசமாக அறிவுரையும் வழங்கினார்கள். இறந்த பிறகு யாருக்கும் இப்படியெல்லாம் அவமரியாதை நிகழக்கூடாது என்று ரேணுகாவின் மனம் விசும்பியது. தானே எப்படியாவது அந்த பெரியவரின் உடலுக்கான இறுதி காரியங்களை எல்லாம் நிகழ்த்தி விடலாம் என்று முடிவும் எடுத்தார். அதுவரை இறந்த ஒருவரின் உடலை ரேணுகா அவ்வளவு பக்கத்தில் பார்த்தது கூட இல்லை. ஆனால் மனித சமூகத்தின் பொறுப்பற்ற தன்மை ரேணுகாவுக்குள் உத்வேகத்தை கொடுத்தது. ரிக்ஷாக்காரர் ஒருவர் உதவவும் முன்வந்தார். கையில துணியை சுத்திக்கிட்டு வாங்க, தூக்கி அந்த ரிக்ஷாவுல வைங்க போதும் என்று சுற்றி இருப்பவர்களிடம் கெஞ்சி கூத்தாடினார். சில மனிதர்களும் கை கொடுத்ததால் ரிக்ஷாவில் பெரியவரின் பிணமும் ஏற்றப்பட்டது. ரேணுகா இடுகாட்டுக்கு சென்றார். இத மத்தவங்க காரியம் பண்ற இடம், தொழுநோயாளி பணத்துக்கெல்லாம் இங்க காரியம் பண்ண முடியாது என்று மனசாட்சியே இல்லாமல் அங்கே அனுமதி மறுத்தார்கள். ரேணுகா கலங்கவில்லை. அந்த பெரியவரை தன் மடியில் ஏந்தி கொண்டு ரிக்ஷா மேலும் பல மைல்கள் தள்ளி உள்ளே இடுகாடு ஒன்றை அடைந்தது. அங்கே மனிதநேயமிக்க வயதான ஒருவர் இருந்தார். ரேணுகா நடந்ததை சொன்னார். எங்கிட்ட பத்து ரூபா தான் இருக்கு, உதவி பண்ணுங்க சாத்தா, உதவி பண்ணுங்க தாத்தா என்று மனம் கலங்கி பேசினார். சின்ன பொண்ணு நீ எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிருக்க என்று ரேணுகாவை பாராட்டிய அந்த மனிதர் அங்கே காரியம் பண்ண அனுமதித்தார். இதையடுத்து இறுதி காரியங்கள் அனைத்தையுமே ரேணுகாவை முன்னு முன்னின்று செய்தார். தண்ணீர் பானை உடைக்கப்பட்ட போது அந்த இடுகாட்டு மனிதரின் கண்கள் கலங்கியிருந்தன. எல்லாம் முடிந்ததுமே ரேணுகா வீடு திரும்பினார். இராணுவ அதிகாரியான அவரின் தந்தையிடம், அப்பா, நான் இடுகாட்டில் இருந்து வரேன் என்று நடந்த எல்லாவற்றையும் கூறினார். இதை கேட்டதுமே மிகப்பெரிய காரியம் செய்திருக்கிறாய், ஆனால் இப்போதைக்கு வேறு யாரிடமும் இதை பற்றி நீ சொல்ல வேண்டாம், சொன்னால் எல்லோருக்கும் புரியவும் செய்யாது என்று அக்கறையுடன் சொன்னார் ரேணுகாவின் தந்தை.
அப்போது ரேணுகாவின் மனதில் பெரும் லட்சிய விதை ஒன்று விதைக்கப்பட்டதாக உணர்ந்தார். நிச்சயமாக மருத்துவம் படிக்க வேண்டும், இந்த சமுதாயமே புறக்கணிக்கும் தொழுநோயாளிகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே அந்த லட்சியம். ரேணுகாவின் கண்களில் அன்னை தெரசா புன்னகைத்தார். கும்பகோணத்தில் வளர்ந்த ரேணுகாவுக்கு சிறு வயது முதலேயே டாக்டர், விளையாட்டு என்றாலே அத்தனை பிரியம். தான் ஒரு டாக்டராகவும் மற்ற குழந்தைகளுக்கு ஊசி போடுவது போலவும் விளையாடுவது அவருக்கு பிடித்திருந்தது. வளர வளர அடுத்தவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் சேர்ந்தே வளர்ந்தது. மகாமக்குளத்தில் நடந்த சம்பவமானது ரேணுகாவின் வைராக்கியத்தை அதிகரித்தது. பனிரெண்டாம் வகுப்பு முடித்த ரேணுகாவுக்கு பாண்டிச்சேரி ஜிப்மரில் மருத்துவம் படிக்க இடமும் கிடைத்தது. தொழுநோயாளி சிகிச்சைக்கான சிறப்பு படிப்பை முடித்துவிட்டு சர்ம சர்ம நோய் மருத்துவராகவும் வெளியே வந்தார். சர்ம நோய் மருத்துவராக பணிக்கு சேர்ந்தாலும் தொழுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கென்றே தனியாக நேரமும் ஒதுக்கி கொண்டார். சுமார் ஒரு வருட காலம் மருத்துவர்கள் இல்லாத கிராமங்களுக்கு சென்று சேவையும் செய்து வந்தார். சென்னை சேத்துப்பட்டில் உள்ள ஜெயின் தாமஸ் தொழுநோய் மையத்தில் இணைந்து பணியாற்றவும் தொடங்கினார். தொழுநோயாளிகளை தொட்டால் தொழுநோய் ஒட்டிக்கொள்ளும் என்ற மூட நம்பிக்கை சமூகத்தில் இப்போதும் இருக்கிறது. தொழுநோயாளிகள் பலரே தங்களை யாருமே நெருங்காத வண்ணம் முடக்கிக் கொள்வார்கள். அப்படிப்பட்டவர்களை தேடிச் சென்று உரிய சிகிச்சைகள் அளித்து அன்புடன் பேசி அரவணைத்து ஆறுதல் சொல்லி அவர்களை தோற்றுகிறார் தேற்றுகிறார் ரேணுகா. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என சமுதாயமே புறக்கணித்தாலும் உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று தொழுநோயாளிகளின் முகத்தில் புன்னகை பூக்கச் செய்கிறார். அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் தொடர்ந்து செய்தும் வருகிறார். ஆம், அந்த நோயாளிகள் ரேணுகாவை அன்னை தெரசாவின் மறு உருவமாகவே பார்க்கிறார்கள். சென்னை செனா நகரில் இயங்கி வரும் German leprosy and T B relief அசோசியேஷனில் doctor Renuka தொழுநோயாளிகளுக்கான தொடர்ந்து சேவையாற்றியும் வருகிறார். தமிழகமெங்கும் பல்வேறு தொழுநோயாளிகள் குடியிருப்புகளுக்கு சென்று மருத்துவ சேவையும் செய்கிறார். பல்வேறு ஊர்களில் இலவச தொழுநோய் தொழுநோய் முகாம்களையும் தொடர்ந்து நடத்தியும் வருகிறார். தொழுநோய் இல்லாத இந்தியா என்று அறிவிக்கப்பட்டாலும் உண்மையான கள நிலவரம் அப்படி இல்லை. தொழுநோயாளிகளுக்கென தன் வாழ்வையே அர்ப்பணித்து வரும் டாக்டர் ரேணுகா போன்றோரால் தான் தொழுநோய் கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி விருது மற்றும் சமூக சேவைக்கான பல்வேறு விருதுகளில் என்று ஏராளமான கௌரவங்கள் டாக்டர் ரேணுகாவுக்கு கிடைத்திருக்கின்றன. இருபத்தெட்டு ஆண்டுகள் மருத்துவ சேவை நிறைவு செய்திருக்கும் டாக்டர் ரேணுகாவுக்கு லட்சியம் ஒன்று இருக்கிறது. தொழுநோயாளிகளுக்கான இலவச மையம் ஒன்றை அமைக்க வேண்டும். என் வாழ்வின் இறுதி வரை அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பதே ஆசை. எனக்கு பிறக்கும் அடுத்த தலைமுறைகள் மருத்துவர்களும் தொழுநோய் மற்றும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டோருக்கென தொடர்ந்து சேவையாற்ற முன்வர வேண்டும். சமூகம் புறக்கணிப்பது போல் மருத்துவர்களும் அவர்களை புறக்கணிக்க கூடாது. தொட்டால் தொழுநோய் பரவாது என்பதற்கு நானே வாழும் உதாரணம் என்கிறார் டாக்டர் ரேணுகா. டாக்டர் ரேணுகாவை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.